Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம முல்லைப்பூ கொடி வீடுகளில் எப்படி வளர்க்குறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். இது எங்கள் தோட்டத்தில் இருக்க முல்லைப்பூ கொடி. இது வந்து வச்சு ஒரு வருஷம் ஆகுது. இந்த முல்லைப்பூ கொடி வந்து நான் வந்து நர்சரியில் தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். ஏன்னா எனக்கு அந்த குச்சி கிடைக்கல. நீங்கள் வந்து இந்த முல்லைப்பூ கொடியில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் யார் வீட்லையாவது இருந்ததுன்னா இது பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு கணுவு வந்து இந்த மாதிரி கணுவு விட்டுருக்கிற பகுதியில் கட் பண்ணி வச்சிங்கன்னா போதும். நம்ம rose செடி பதியம் போட்டிருக்கோம் இல்லையா, அது மாதிரியே நீங்கள் வச்சிங்கன்னா போதும். இது வந்து கொஞ்சம் மழை காலத்தில் இந்த ஆடி மாதத்துக்கு அப்புறம் வர்ற நாட்களில் வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த கொடிகளை வந்து நீங்கள் பதியம் போட்டிங்கன்னா நல்லா வரும். ரொம்ப வெயில் இருக்கிற நேரத்தில் நீங்கள் பதியம் போடக்கூடாது. பதியம் போட்டுட்டு அந்த அந்த தொட்டியை வந்து நீங்கள் ஓரமாக நிழல்ல வச்சுருந்தீங்கன்னா தான் அந்த இது வந்து நல்லா தழைஞ்சு வரும். நீங்கள் பதியம் போட்டோன்னே எடுத்து வெயிலில் வச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து நல்லா தழைஞ்சு வராது. இந்த முல்லைப்பூ செடி வந்து நம்ம வீடுகளில் வளர்க்குறதுக்கு ரொம்ப ஏற்ற செடி. இதுக்கு வந்து நீங்கள் பெருசாக பராமரிப்பெல்லாம் எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு தடவை இந்த கொடியை நீங்கள் வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் குறைஞ்சது ஒரு 5 வருஷத்துக்கு நம்ம நல்லா பராமரிக்கும் போது நமக்கு நல்லா வளரும். முடிஞ்ச வரைக்கும் இந்த முல்லைப்பூ கொடியெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு முன்னால் வைக்கலாம், இடம் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால். இந்த பூக்கள் வந்து உங்களுக்கு ரெகுலராக பூ இருந்துகிட்டே இருக்கும் முல்லைப்பூ கொடியில். மாசத்துல இந்த குளிர்காலங்களில் மட்டும்தான் கொஞ்சம் பூ கம்மியாகும். அந்த டைமில் நீங்கள் வந்து இந்த ரொம்ப முத்தி போன வாது இருக்கிறதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு மறுபடியும் அடுத்த சீசனுக்கு நல்லா பூ பிடிக்கும். இந்த முல்லைப்பூ கொடி வந்து இந்த பூக்கள் வந்து நமக்கு ரொம்ப உற்சாகத்தை தரும். அதே சமயத்தில் நம்ம வெளியே போகும்போது நம்ம பூ வாங்குறதுக்கு வீட்டில் முல்லைப்பூ கொடி இருந்ததுன்னா ரெகுலராக பூ இருக்கிறதுனால நம்ம வீட்டிலேருந்தே பறித்து வச்சுக்க முடியும். இது வந்து சாமிக்கு போடுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முல்லைப்பூ கொடிக்கு வந்து நீங்கள் பெருசாக ஒன்றும் பராமரிப்பு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கீழே தரையில் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு தண்ணி ஊற்றினாவே போதும். இப்போ உங்களுக்கு உரம்லாம் அதிகமாக கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் தொட்டியில் வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் மண்புழு உரம் அப்பப்போ கொடுத்துட்டு தான் கொடுக்கணும். அது இல்லாமல் நம்ம பயிர் ஊக்கியெல்லாம் நிறைய போட்டிருக்கோம் இல்லைங்களா, தேமூர் கரைசல், முட்டை வெங்காய கரைசல், அந்த மாதிரி நிறைய பயிரூக்கி, வேப்பங்கொட்டை கரைசல் இதெல்லாம் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் நீங்கள் தயார் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அப்பப்போ அடிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு முல்லைப்பூ கொடி வந்து நல்லா பூ கொடுக்கும். இது பதியம் போடுறது நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.